வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கமுங்க, நான் தான் பழனிக்காரி பேசுறேனுங்க. என்ற குழந்தை ஐசியூல அட்மிட் ஆயிருக்குதுங்க. ஜென்ரல் வார்டா இருந்தா கூட கொஞ்சம் கூடவே இருந்து பாத்துக்கணுங்க, பயந்துருப்போங்க. ஐசியூ தானேங்க, அவங்களே பாத்துக்குவாங்க. நம்ம தான் ஐசியூக்குள்ளேயே போக முடியாது இல்லைங்க. ஒரு நாளுக்கு 3 தடவை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, மாத்திரை வாங்கிட்டு வா, ஃபீஸ் கட்டிட்டு வா, இந்த இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இந்த கருமத்துக்கு நான் இருந்தா என்ன, என்ற புருஷன் இருந்தா என்னங்க. ஆனா என் தலைவன் என் தளபதிய பாக்கறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா சார்? இதுக்காகவே பஃப பச்சை ஜாக்கெட்டை தைச்சு போட்டு வந்திருக்கேன் சார் நானு.
பார்க்க முடியாம அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகதான் வந்துச்சு. அவரை பார்க்கணுன்னே மெயினா வந்தது. இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனில இருந்து வந்திருக்கோம்.
சார் இதெல்லாம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சார். புள்ள செத்து போனதுக்கே வருத்தப்படாத அம்மாங்கெல்லாம் இருக்கிற காலத்துல ஐசியூ தானே சார், இதெல்லாம் பெரிய மேட்ரா? அட செத்து போன பிள்ளைய பத்தியே கவலைப்படாம ஹாப்பியா இருக்கிறவங்க சார் இவங்க. இதெல்லாம் உங்ககிட்ட எதுக்கு தெரியுமா சொல்றேன், எதுக்கு சொல்றேன் தெரியுமா? ஒருவேளை இந்த நியூஸ் என் தளபதி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல இருந்து செல்ஃபி எடுக்கலாம் சார், செல்ஃபி எடுக்கலாம். அதுக்காக தான் சார் புள்ளையவே விட்டுட்டு நான் இங்க வந்திருக்கிறேன். பஃப் வச்சு ஜாக்கெட்டு, ஃபேஷியல் பண்ணி தலையெல்லாம் சீவி இருக்கிறேன். எதுக்கு சார் இதெல்லாம் பண்றேன்? ஒருவேளை இந்த நியூஸ் தளபதிக்கு போய் என் தலைவர் என் கூட செல்ஃபி எடுத்து அந்த போட்டோவை நான் என் பிள்ளைக்கு காமிச்சேன்னு வைங்களேன் சார், மாத்திரை ஊசி இல்லாமலே என் பிள்ளை டப்புனு எந்திரிச்சு உட்கார்ந்துருவா சார். என்ன சார் மாத்திரை? யார என் மாத்திரை, என் மாத்திரை மாத்திரை. இந்த ஒத்த போட்டோ போதும் சார், செல்ஃபி மட்டும் போதும். இது என்னமோ நான் மட்டும்தான் இப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை நாளைக்கு நான் ஐசியூல அட்மிட் ஆனாலும் என் புள்ள இப்படித்தான் தலைவரை பார்க்க வருவா. ஏன்னா எங்க தலைவர் தான் சார் முக்கியம் எல்லாத்துக்கும். சார் நான் என் தலைவனை பார்த்துட்டேன் சார், உங்ககிட்ட பேட்டியும் கொடுத்துட்டேன் சார். நாளைக்கு என் தலைவன் எனக்கு போன் பண்ணுவாரு பாருங்க, மயிர பண்ணுவாரு அப்படின்னு யாரும் என்ன திட்டிடாதீங்க சார். கண்டிப்பா அவரு பண்ணுவாருங்கிற நம்பிக்கையோட தான் சார் நான் பேட்டியா கொடுக்குறேன். தாய் பாசத்துல மிஞ்சினவங்களை பத்தி நிறைய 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 டேட்டாஸ் இருக்கு சார். அட என் தலைவனே தாய் பாசத்தை பத்தி நிறைய படத்துல நடிச்சுக்கிறாரு. இன்னொரு விஷயம் தெரியுமா, துள்ளாத மனமும் துள்ளும் இருக்குல்ல, அதுல அவங்க அம்மா செத்துதான் அந்த பிள்ளைக்கு கண்ணவே குத்தாங்க. இதெல்லாம் என் தலைவன் எங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறான். மாமியாரா இருந்தா மட்டும் சோப் போட்ட போதும், அம்மாக்கெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் தலைவன் எனக்கு கத்து கொடுத்துக்கிறான், எங்களுக்கு கத்து கொடுத்துக்கிறான். ஆனா ஒண்ணு சார், இதெல்லாம் தலைவன் காதுக்கு போய் தலைவன் எனக்கு கூப்பிட்டு பேசினாருன்னா நல்லா இருக்கும். 41 பேர் செத்து போனதுக்கே கண்டுக்காம போனவரு என்னையெல்லாம் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கூப்பிட்டா எனக்கு சந்தோஷம், கூப்பிடலன்னா புள்ளையத்தான் போய் பார்க்கணும். யாராவது என்கிட்ட வந்து நீ எல்லாம் ஒரு தாயா, உனக்கு தாய் பாசம் இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாய் பாசத்தை விட தலைவன் பாசம் தான் பெருசுன்னு இந்த உலகத்துக்கே நிரூபிச்ச புறநானூற்று தாய் நான். இப்படி எல்லாம் ஒருத்தங்க வரணும். எதுக்காக? எதுக்காக நாங்கெல்லாம் இப்படி வந்தாதான் எங்க பிள்ளைங்க காலேஜ் எல்லாம் விட்டுட்டு தலைவனை பாக்குறதுக்கு வந்து நிப்பாங்க. எதுக்காக? தலைவனை யாராவது தொட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட என் தலைவன் தப்பு பண்ணுவான்டா, சட்டத்துக்கு புறமாதான் பண்ணுவான், அவனே இந்த தமிழக காவல்துறை ஒண்ணும் பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது பண்ண நினைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குமாரசாமி காலேஜ்ல இருந்து 5000 பேர் வெளியோடி வந்தாங்களாமா. 5000 பேத்துல 3000 பேரு பிள்ளைங்களாமா.
நாமக்கல்ல இருந்து கரூர் வந்துட்டு இருக்காரு அண்ணன். நான் உள்ள இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய காலேஜ் இருக்கு மேடம். மதியானம் என்ன குமாரசாமி. குமாரசாமி காலேஜ்ல இருந்து 5000 ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி வருவாங்க. நான் 2 கிலோமீட்டர் பாக்குறேன். அண்ணன் பாக்குறாரு, என்னப்பா அங்க இருந்து ஒரு கூட்டம் ஓடி விட்டது, என்னப்பா அது அப்படிங்கிற. ஒட்டுமொத்த காலேஜும் ஓடி வராங்க. அதுல போன் வேற எடுத்துட்டு வராங்க, கத்தி எடுத்துட்டு போன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல நண்பர்களே, இதுதான் மிகப்பெரிய விஷயம். அதுல 5000 பேத்துல 3000 போது பெண்கள், பெண்கள் ஓடி வராங்க. இதுதான் அரசியல் மாற்றம்.
2 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து இப்படி பார்க்கும் போதே ஆதவன் வந்து கணக்கு எடுத்துட்டான். பிளாக் மணி பிளாக் மணி அப்படியே கணக்கு கிளியரா எடுத்து வச்சிருக்கிறான். எதுக்கு தெரியுமா கணக்கு எடுத்து வச்சிருக்கிறான்? குமாரசாமி காலேஜ்லயே 5000 பேருனா 2 கோடி மாணவர்கள், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 2 கோடி மாணவர்கள் உங்க வீட்டு முன்னாடி வந்து நிப்பாங்க.
ஒட்டுமொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
எதுக்கு தெரியுமா? எதுக்கு? 41 பேர்த்த கொன்னாலும் பரவாயில்ல, 41 பேர்த்து சாவுக்கு காரணமா இருந்தாலும் பரவாயில்ல, 41 பேர் செத்து மடியிறப்பவும் துண்டக்கான துணிக்கான ஓடி வந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இவனுங்க படிப்பை கூட விட்டுட்டு ரோட்ல வந்து நிக்கணும். ஆனா மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பனையூர் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து துட்டு போடுவாரு. துட்டு அதுவும் ஒரு நல்ல மூட்ல இருந்தாதான். நல்ல மூட்ல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், துட்டு கூட கிடையாது. நீங்களே உங்களுக்கு வேண்டி போராடிக்கங்கடா, பேசிக்கங்கடா. ஆனா இவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் தமிழ்நாட்டுல இருக்க மொத்த மாணவர்களும் சொந்த காசை செலவு பண்ணி ஐசியூல பிள்ளைய அட்மிட் பண்ணியிருந்தாலும் அந்த அம்மா கிளம்பி வந்து, ஒருவேளை ஐசியூல இந்த அம்மா அட்மிட் ஆயிருந்தாலும் அந்த பிள்ளை கிளம்பி வந்து, அந்த 41 பேரை அடக்கம் பண்ற விஷயம் நடந்துகிட்டு இருந்தாலும் அந்த அடக்கத்தை நிறுத்தி வச்சுட்டு அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி வந்து தலைவருக்கு வேண்டி நிக்கணும். எதுக்குன்னு கேட்டா, 2026ல இந்த ஒப்பற்ற தலைவன், ஓய்வில்லா தலைவன், இந்த உன்னத தலைவன், 200 கோடி சம்பளத்தை வேண்டான்னு சொல்லிட்டு வந்த தலைவன், இந்த தலைவனை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைப்பதுதான் உங்களுடைய பிறவி பயன். அப்படி உட்கார வச்சீங்கன்னா என்ன என்ன பண்ணுவாரு தெரியுமா? எம்பளத்தினால விம்பளத்தி ஸ்கீம நிம்பளத்தி போடுவாரு. ஓசி பஸ்ஸ குடுக்க மாட்டாரு. இனி எல்லாம் காசு கொடுத்துட்டே போ.
ஓசி பஸ் வேணுமா?
ஓசி பஸ்ஸா வேணும்.
நீ ரசிகனாவே இருந்தாலும் பிளாக்ல தான் என் படத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு வரணும்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி உனக்கு இனிமேல் ஓசி எஜுகேஷன் இல்லை. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல எல்லாம் அண்ணன் நிறுத்தி போடுவாரே. அண்ணனுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை ஓசி. 100 வீட்டுக்கு வர 100 யூனிட் ஓசி கரண்ட நிறுத்தி போடுவாரே. இனிமேல் ஓசி ஆஸ்பத்திரியில ஓசி ரோடு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் அரசாங்கம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் அரசாங்கம் பண்ணுச்சுன்னா அதெல்லாம் மக்களுக்கு ஓசியா குடுக்கறதாம்மா. புள்ள ஐசியூலயே இருந்தாலும் அதை விட்டு போட்டு தலைவனை பார்க்க வர அம்மாக்கு இதுதான் பனிஷ்மெண்ட். பஞ்சு நல்லா இல்லையே. தாய் பாச விட தலைவன் பாசம் தான் பெருசுன்னு நிரூபிச்ச அம்மாவுக்கு இதுதான் பனிஷ்மெண்ட். இது ஓகேவா? பரவாயில்ல. தாய் பாசத்தை விட தலைவன் பாசம் தான் பெருசுன்னு நிரூபிச்ச அந்த பஃப் வச்ச பிளவுஸ் போட்டிருக்கிற பள்ளிக்கா பள்ளிக்கா என்னக்கா அங்க வந்து கிழிச்ச? எல்லாருமே இருந்துச்சு 41 பேர் செத்து போனதை பத்தி கவலைப்படல. ஏனாக்கா உங்க உள்ள ஐசியூல இருக்கிறதுக்கு உங்களுக்கே கவலை இல்லாதப்ப அவருக்கு எப்படி கவலை இருக்கும்? இப்படி யார பத்தியும் கவலைப்படாத அந்த கூட்டத்துக்குள்ள போய் உட்காந்துட்டு யார பத்தியுமே கவலைப்படாத அந்த ஒரு நடிகனை பார்த்து, அதுவும் அந்த நடிகன் டுண்டுக்கு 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 டுண்டுக்குன்னு உட்காந்துட்டு இருந்தா. அப்படி பேச வந்த நடிகனுக்கும் மக்களை பத்தி அக்கறை இல்ல, நடிகரை பத்தி பேசின அந்த அல்ல கைகளுக்கும் மக்களை பத்தி கவலை இல்ல. உங்களுக்கு யார பத்தியும் இப்படி கவலை இல்ல. ஆனா ஒப்பற்ற தலைவா, உண்மை தலைவா, உன் மேல யாராவது கைய வச்சா, ராஜா மேல கைய வச்சா அது ராங்கா போயிடும்ல. எப்படிரா போகும்னு கேட்டா, படிப்பு மேல அக்கறை இல்லாத மாணவர்கள், இந்த படிப்பு எப்படி கிடைச்சதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அக்கறையா இல்லாத மாணவர்கள், குழந்தை செத்து போனாலும் பரவாயில்லன்னு அக்கறையா இல்லாத பெற்றோர்கள், புள்ள ஐசியூலயே இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம பஃப் வச்ச ஜாக்கெட்டை போட்டு தலைவரை பார்த்தே ஆகணும்னு கிளம்பி வந்தா அந்த பழனி அக்கா. இப்படி இவங்கெல்லாம் சேர்ந்து அக்கறையா இல்லாத அந்த தலைவருக்காக எங்கிருந்தோ இக்கறை வந்து பேசுவாங்களாமா. அப்படி நீங்க எல்லாம் பேசுறதுனால தலைவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னு கேட்டா, பிம்பிளிக்கு பிலாப்பி. அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவாரு? பனையூர்லயே உட்காந்துக்குவாரு. அவரு சொன்னா நீங்க அவரை வந்து பார்த்துட்டு போலாம். ஏன்னா அவரு பனையூர் விட்டு வெளியே வந்து எங்கேயும் யாரையும் பார்க்க மாட்டாரு. சொன்னா தப்புதான். அவர் மேல என்ன தப்பு? அவரு பனையூர்லயே இருக்காருன்னா நீங்கெல்லாம் இங்க வந்தா இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அவர் என்ன வெங்காயத்துக்கு பனையூர்ல இருந்து இங்க கிளம்பி வர போறாரு? ஐசியூல புள்ள அட்மிட் ஆனதா முக்கியம். 40வது வரிசையில 4வது ஆளா உட்கார்ந்து தலைவரோட பேச்ச கேட்டு நாசமா போறதுதான் முக்கியம். அந்த ஆதவர்ஜுனா பேசுனது கேட்டீங்களாக்கா? ஆதவர்ஜுனா தான் கேட்டீங்களா? அவர் பேசுற அப்படி தலைவருக்கு ஒரு பிரச்சனைனா ஐசியூல இருக்கிற அந்த புள்ள அந்த ஊசியெல்லாம் இழுத்து போட்டு கிளம்பி வரணும் மாமா, தலைவா உன்னை காப்பாத்த வந்துட்டேன்னு.
அக்கா தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க புள்ள வந்தாலும் வரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா தாய் பாசத்தை விட தலைவன் பாசம் தான் பெருசுன்னு காமிக்கிறதுக்காக இங்க கிளம்பி வந்ததே நீங்க தானே. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா இதுவும் பேசுவான் இன்னும் பேசுவான். ஏன்னா அவனுக்கு என்ன, அவன் வாயி அவன் உருட்டு என்ன வேணாலும் பேசுவான். அவன் இப்படியெல்லாம் பேசுறதுக்கு யாரு காரணம்? பஃப் வச்ச பழனிக்காரக்கா நீங்க தான். நீங்க எல்லாம் இப்படி பேசுற தைரியத்துலதான் அவன் பேசுறான், அவன் அப்படி பேசுறதுனாலதான் நாங்க பேசுறோம். ஐயோ சரி, கேமராக்கு வேண்டி அக்கா பேசுச்சு, வீடியோக்கு வேண்டி நாம பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.